Pant versus New Zealand, India versus rest of India. அதாவது நியூசிலாந்து அப்படின்ற ஒரு எதிரணிக்கு அகைன்ஸ்டா நம்ம டீம்ல இருந்து ஒரு வீரரும் மிச்ச 10 பேரும் நம்ம அணிக்கே எதிராக விளையாடின ஒரு மேட்சை நம்ம இப்ப பார்த்து வந்திருக்கோம்.
ஆரம்பிக்கலாங்களா?
வணக்கம். நார்மலா ஒரு நான் முதல்ல சொன்ன மாதிரி பிச்சு நம்ம வந்து நமக்கு சாதகமா ஒண்ணு போட்டுட்டு நம்மளே அதுல போய் அடிமையானது தான் இது காமெடி. இது பின் விளைவுகள் என்னன்னா ஸ்பின் விளைவுகள் ஆகி போச்சு கட்சியில. இத்தனைக்கும் அவங்க சாண்ட்னர் இல்ல. யோசிச்சு பாருங்க, சாண்ட்னர் இல்ல. சாண்ட்னர் இருந்திருந்தா நேற்றுக்கே முடிச்சிருக்கும் மேட்ச். சாண்ட்னர் இல்ல, ஏன்னா more accurate and more taunting. அது ரொம்ப டேஞ்சரஸ் சாண்ட்னர் தான். சாண்ட்னர் இல்லாம அஜாஸ் பட்டேல்ன்ற ஒருத்தர் அவருடைய பெஸ்ட்ல இல்ல. பட் இந்த மேட்ச் டெரிஃபிக்கா செகண்ட் இன்னிங்ஸ் எக்ஸ்ட்ராடினரியா போட்டாரு. அண்ட் நான் பார்த்த வரைக்கும் டாலா இருக்கிற 6 ஃபுட்டர்ஸ் கூட ஃப்ரண்ட்ல போறாங்க, பிளைண்டா போறாங்க ஃப்ரண்ட் ஃபுட். அந்த பால் வந்து அவங்க ரீச்சுக்கு இல்ல, அது கரெக்டா 2 இன்ச்சு முன்னாடி பிச் ஆகுது. நீங்க பாருங்க, அத்தனை பேர் அவுட்டும். 80 to 90% of the dismissals blind front foot, ball pitching little before, கரெக்டா எட்ஜ் எடுத்து ஸ்லிப்ல காட் பிஹைண்ட் ஏதோ ஒன்று. யாருமே பேக் ஃபுட் கிரிக்கெட் ஸ்பெஷலைஸே பண்ணல. பேக் ஃபுட்ல கான்பிடென்டா போய் ஒருத்தருமே ஆடல. மிஞ்சி போன பேக் ஃபுட்ல ஆடினா பீட்டன் தான் ஆறாங்க. போன மேட்ச்லயாவது குயிக்கா ஸ்கிட் ஆகி எல்பிடபிள்யூ ஆயிருந்தோம். பட் நம்ம மறந்துட்டோம் பேக் ஃபுட் பிளேயே. அவ்வளோ பேரும் ஃப்ரண்ட்ல போய் ஜாபிங் பாலை போய் நட்டுறதுன்னுவாங்க, போய் போட்டு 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 குத்துறது பால. அதுல கரெக்டா ஸ்லிப்ல அவுட் ஆகிட்டே இருந்தோம். அது என்னன்னு தெரியும். இப்போ இவ்வளோ எக்ஸ்பீரியன்ஸ் பிளேயர்ஸுக்கு ஒரு பேட்டிங் கோச் எல்லாம் இருக்காங்க. அவங்க ஸ்பின் லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின் எப்படி கவுண்டர் பண்றதுன்னு சொல்லிருக்கணும். ஸோ இதுக்கு ஒரே சொல்யூஷன் வந்து லாஸ்ட் டைம் நம்ம சொன்ன அந்த வீடியோல வந்து தான் தெரியல, ஒரு பேட்டரை வந்து கையில பேட் அண்ட் பேடை வச்சுட்டு போய் ஒரு பிச்சில் நிற்கும் போது, ஒரு டேர்னிங் பிச்சில் ஒரு லெஃப்ட் ஆர்ம் ஸ்பின்னர் போடும்போது ஒரு 30 பால், that is 5 over, every ball போட்ட உடனே மஸ்ட் ப்ரெடிக்ட் இந்த பால் it's leaving him, இது உள்ள வருது அப்படின்ட்டு. ஷைன் இருக்கிற பால்ல, ஷைன் இல்லாத பால்ல, ரெண்டுத்துலயுமே அந்த கெஸ்ஸிங்னாலதான் நம்ம எவ்ரி மேட்ச் இந்த மாதிரி மிஸ்டேக் பண்ணினே இருக்கும். இந்த பால் ஆடலாமா வேணாமா? இன்னைக்கு Shubman Gill பாருங்க, வெல் லெஃப்ட் விட்டு போல்டு கட்சியில ஆடுற பால் எல்லாமே ஸ்லிப்ல போகுது. ஸோ நம்ம அந்த அளவுக்கு வீக்னஸ் எனக்கு தோணவே கிடையாது. ஏன்னா எந்த பேட்டரும் நான் வந்து நம்ம அந்த காலத்து பேட்டர்ஸ் யாரும் இப்படி ஒழிஞ்சு நான் பார்த்தது இல்லை ஸ்பின்னுக்கு. ஸோ பிளைண்டா டென்ஷன்ல ஃப்ரண்ட்ல போய் மோதுறாங்க பால் மேல, ஆனா அந்த பால் ரீச்சுக்கே வரல, அதுல அவுட் ஆயினே இருந்தோம். இப்படிதான் மேக்ஸிமம் போச்சு விக்கெட்.
ஒரு கொஸ்டின் சார். பட் எனக்கு என்னன்னா சார், ரிஷப் பண்ட் இப்போ இவங்க இந்த மேனேஜ்மெண்ட் அண்ட் நம்ம போன வீடியோல இதை பத்தி பேசியிருந்தோம். ஃபர்ஸ்ட் அண்ட் செகண்ட் மேட்ச்ல இவங்களோட இந்த அப்ரோச் வந்து ஒரு டெஸ்டா, T20யா, ஓடிஐயா என்ன தெரியல அப்படின்னு சொல்லி. அதுல ரிஷப் பண்ட் மட்டும்தான் டீம் என்ன அப்ரோச் எதிர்பார்க்குதோ அதுல அவர் ஒருத்தர் மட்டும்தான் அதுக்கு அப்ளை ஆகுறாரு. மற்றவங்க யாருமே அந்த அப்ரோச்சுக்கு அப்ளை ஆன மாதிரி தெரியல. ஃபர்ஸ்ட் இன்னிங்ஸ்ல வந்து Shubman Gill நல்லா விளையாடினாரு. So how do you see sir, இந்த அப்ரோச்சையே திரும்ப கண்டினியூ பண்ணுவாங்களா? This attacking mode of approach from all the batters.
ஆமா, see we will again have a difficulty because பக்கத்துல ஃபீல்டர்ஸ் இருந்து கிரிக்கெட் ஆடி ரொம்ப நாள் ஆச்சு. நம்ம ஓடிஐ எடுத்துக்கோங்க, T20 எடுத்துக்கோங்க, பக்கத்துல ஃபீல்டரே கிடையாது. உங்களோட எட்ஜஸ் தாண்டி கல்லியில போறது, ஸ்லிப்ல போறதுலாம் நீங்க தப்பிச்சிருவீங்க. இங்க அது முடியாதுங்கிற. இங்க கரெக்டா 3-4 பேர் பக்கத்துல வச்ச உடனே பீப்புள் are ஸ்ட்ரெயிட்டா பிரீதிங் வந்து பேட்ஸ்மேன் நெக். அது பண்ணும்போது நம்மளால வந்து என்ன பண்றதுன்னு தெரியல. அடிக்க போலாமா, டிஃபென்ஸ் ஆடலாமா? டிஃபென்ஸுக்கு எக்ஸ்ட்ராடினரி டெக்னிக் வேணும். ஓகே, சில ரொம்ப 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 கேவலமான சில விஷயங்கள்லாம் 5 to 10 minutes to போகும்போது சிராஜ் போய் நைட் வாட்ச் அனுப்புறாங்க. சிராஜ் சிக்ஸ்ல அடிப்பாரு, அதுல டவுட்டே கிடையாது. சுத்தும் போது அடிப்பாரு. நம்ம ஆகாஷ் தீபும் சிக்ஸ்ல அடிப்பாங்க. அந்த இடத்துல டிஃபென்ஸ் ஆடி சர்வை ஆகணும். அதுக்கு பேசாம வாஷிங்டன் சுந்தரம் அஸ்வினும் வந்துருக்கலாம் அன்னைக்கு அந்த ஃபர்ஸ்ட் இன்னிங் போது. அது எதுக்கு சிராஜ் அமிச்சாங்க? அது எக்ஸ்ட்ரா ஒரு விக்கெட் அன்னைக்கு. Virat Kohli திருப்பி சொன்ன டேஷ் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை குவிக் சிங்கிள்ஸுக்கு. ஒரு தடவை டேஷ் பண்ணி பண்ட் அவுட் ஆகினாரு, இன்னொரு தடவை டேஷ் பண்ணி அவரே அவுட் ஆயிட்டாரு. எங்க இருந்து நீடு டெஸ்ட் மேட்ச்ல குவிக் சிங்கிள்ஸ் எடுக்கிறதுக்கு? எப்படியாவது டெஸ்பரேட்டா அந்த எண்டு போயிடணும்னு பார்க்கணும்னா சீனியர் பிளேயர்ஸ் அப்படி ஆட வேண்டிய அவசியமே இல்லையே. சீனியர் பிளேயர்ஸுக்கு தெரியும் எப்படி ஆடணும்னு. டென்ஷன்ல நீங்க கிரிக்கெட் பிரமாதம் ஆடுறதுனால தான் நீங்க அந்த லெவல்ல இருக்கீங்க. மீதி பேரால முடியாது. அந்த இருக்கிற கிரைசிஸ்ல அப்படி இருக்கீங்க. இன்னைக்கு கூட Tamil Nadu pair of Ashwin and Washington வந்து நம்ம ஜெயிச்சு கொடுத்துருக்கலாம். இன்னும் கொஞ்சம் வெறி ஆடணுன்ற கிரிக்கெட் டெஃபினட்டா. அதாவது அஸ்வின் வந்து பேக் ஃபுட்ல இப்ப ஆட ஆரம்பிச்சார், கரெக்டா ஆட ஆரம்பிச்சார் நினைச்சேன். எதுக்கு அவர் ரிவர்ஸ் ஸ்வீப் போனாருன்னு எனக்கு தெரியல. ஏன்னா பேக் ஃபுட்ல கரெக்டா ஆட ஆரம்பிச்சார். ஃப்ரண்ட் ஃபுட் கஷ்டமா இருந்தது. அஜாஸ் பட்டேல் ஆடுறது ஃப்ரண்ட் ஃபுட்ல கஷ்டமா இருந்தது. பேக் ஃபுட்ல கவுண்டர் பண்ண ஆரம்பிச்சார் கரெக்டா. வாஷிங்டன் சுந்தர் இப்ப என்ன இப்போ தப்பு? சிராஜை வச்சு ஜெயிச்சு கூட என்ன 30 ரன் தானே இருக்கு, எதுக்கு அந்த ஸ்ட்ரோக் போனோம்? Is able to medal the ball கிளியரா நல்லா ஆடுறாரு. அதனால தமிழ்நாட்டுக்கு ஒரு பெருமை வின் பண்ணி கொடுத்திருந்தா அதை ஏன் விடுறான்னு எனக்கு புரியல. நம்மளால நினைச்சா பண்ணிருக்க முடியும். இப்ப நமக்கு தினேஷ் கார்த்திக் அந்த பங்களாதேஷோட லாஸ்ட் ஓவர் பண்ணி கொடுக்கல, அந்த மாதிரி முடியும். பட் நம்ம ஏன் அதை ஹோப் போடுறோம் எனக்கு புரியல. அங்கதான் கிரிட்டு காமிக்கணும். கம் வாட்மே நான் ஆடுறேன், முட்டின் மோதின் உடம்புல வாங்கினா நான் ஆடுறேன் இல்லையா? ஹனுமா விஹாரி அண்ட் அஸ்வின் ஆடல, அந்த மாதிரி ஆடுக்கணும். நம்ம ஜெயிச்சு கொடுத்துருக்கணும்ன்ற அந்த வாட்டி.